உட்கால் என்ன அது குச்சி வளையுது? டவுலு
நீ அந்த ஏய், இவன் பெரிய மலை கொடுக்க வேண்டியதானே?
பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சி.
அதுவா?
உங்களுதே ரோஸ் கண்டை தான் வேகமா இழுப்பா ரோஸ் கண்டை. வெளியாகுது காலை. விஜய்க்கு தான் ரோஸ் கண்டை, முருகனுக்கு ரோஸ் கண்டே அடிக்குது. ஆ விஜய்க்கு தான் நல்லா கடி. அண்ணே மானே, நீ இன்னும் கொஞ்சம் ஆழ தேத்தனே எனக்காண்டி,
போட முடியாது.
இன்னும் கொஞ்சம் ஆழ தேத்தனே மானே. உன்னை விட்ட
யாரும் விஜய் என்ன பண்றேனே தெரியல.
போடுங்க.
நான் சொன்னேன் யாரு கரையை குஞ்சு போச்சா?
சைடில் குச்சி வருதா? நல்ல மீனியா ரெடியா? மேலே வந்து அடிக்குது பத்தியா?
ரோட்டில் எடுத்தாரா?
ஆ மேலே போட்டோன்னு மேலே எடுத்தாரு. துண்டை கீழே வச்சுக்கோங்க, துண்டை மேலே கட்டுங்க, இல்லைன்னா துண்டு மாட்டிக்கிறேன். இந்த மாட்டிக்கிட்டியா? ஆ அதே நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆளை தேத்துங்க நானு. இல்லைண்ணே ஆளை இல்லைண்ணே, துண்டை கீழே தர தட்டி இருக்குண்ணே.
வலுப்படாம
இழுப்பா இழுப்பா, எங்களுக்கு தெரியாதா? ஆளை தேய்ச்சி ப்ரோ. ஆ என்னாச்சு, ஃபோன் பேசுறாரா? நீ என்ன ப்ரோ அவர் போட்ட இடத்துல போடு ப்ரோ. நீனு ஃபோன் எடுத்துக்கவா? என்னங்க?
விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணேன். விஜய் ப்ரோ, நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்க.
ஓ என்னையா நல்லா கண்டதா விஜய் கடிச்சது கண்டையா? வாண்ணே ரெடியா இருண்ணே, கொஞ்சம் பொறுமைண்ணே.
யார் வாசம் வருதா?
ஆ
வாசம் வருதாடா தர தட்டி?
வாண்ணே, என்ன கொஞ்சம் ஆளை தேத்துனே. இல்லை கம்மி பண்ணி பாரு ப்ரோ ஆழத்தை, ஒரு வேலையை கம்மி பண்ணி பாரு
அவன் ரொம்ப நேரம் கடிக்க வருது, அப்பதான் டென்ஷன் ஆகுது.
ப்ரோ. ஆப்ரேஷன் சக்ஸஸா? இங்கே பாரு, அழுவையா பாரு ப்ரோ. நீ ஆப்ரேஷன் சக்ஸஸ் ப்ரோ. நீ ஆழத்தை கம்மி பண்ணு ப்ரோ. கொஞ்சம் அப்படின்னா தள்ளிடுவியா ப்ரோ?
நிற்குதே. ம், கொஞ்சம் பக்கத்து கை வலிக்குது.
சும்மா. அண்ணே மீன் இன்னும் பிடிக்கலண்ணே, இப்படிதான் பிடிச்சிருக்கா. மூணு பேர் போடுறீங்க. மீன் பிடிச்சிருக்கான் பிடிச்சிருக்கான். இழுங்க நல்லா இல்ல நல்லா தான் கடிக்குது.
நல்லா கடிச்சு.
ஓடியா அப்படியே போனேனே, வால் துகள் துள்ளட்டு போனேன் அப்படியே.
மேல போட்டவே தட்டிக்கிறா.
என்னண்ணே மேல போ, இறங்குறதுக்குள்ள கடிச்சிருச்சு
மேல போட்டு. ஆ
ப்ரோ. கீழே வச்சுக்கோ, அந்த நூலை எடுத்துட்டு ப்ரோ. ஆ அப்படி அவ வை ப்ரோ, போகாது ப்ரோ.
யாரா
திறந்து மடிக்காது, இழுத்து வைனே, மூடி வைனே. அப்படி வச்சுட்டானே போகாது ப்ரோ. அது கவருக்குள்ள தனியாக வேற கவருக்குள்ள இருந்துச்சா இல்லையா?
ரெண்டு.
ஆனா ஒரு கண்டை போயிருச்சியா? அது சைடில் கொடுத்து வருது வச்சியா?
சைடுல ஒருத்தர்
இங்க வருது பழைய கடிச்ச கண்டை, இது கடிச்ச கண்டை வரல.
ம், இங்க பாருங்க, தலைய இங்க வருது.
தலையில கொடுத்தது. அப்ப எவ்வளவு கூட்டமா நிக்கும்?
அண்ணா தள்ளிக்கோ அண்ணா.
நீ இல்லை, நான் ஓரத்தை பாத்துக்கிறேன்
ஏய் அண்ணன் சொன்னா பிடிக்காத அண்ணன்.
ப்ரோ. போடு ப்ரோ முருகா.
அங்க கொட்ட போகணுமே, அது வேற மீன் மாட்டிருக்காங்க. நீ தான்டா எடுத்து வைக்கணும் அண்ணன்.
ஆ
அந்த புழு மட்டும்
அடேடாடா, ரெண்டு பேரும் இங்கிட்டு இங்கிட்டு மீன் இழுத்தா யாரப்பா எடுக்கிறது? முருகா பிடிச்சிரு முருகா. ஐயோ தம்பியை உள்ள போட்டு.
யாரா தூக்கி மேல வைக்கிறது? யாரு? டேய் பாத்துறா.
அச்சா விஜய பாரு, இது மீன் கழட்டி இருக்கும்போது விஜய் ஒரு அதிரடி. அது மயனப்பட்டி சிங்கம்.
அதே தூண்டி தூண்டி.
அப்படியே கொண்டாய், டக்குன்னு கழட்டியா? அப்படியே பிடிச்சிருக்காரு. நல்ல பெரிய கண்டாயா இருக்கையா?
ம்,
அப்படிதான் முடியும்.
கீழே கீழே பிடிச்சி கழட்டுங்க. ஆ அங்கேருந்து ஏத்துங்க. ஆ ஈஸியா இருக்கும். ஏ ஒரு கண்டையா, ஒரு கண்டை எப்படி? இன்னொரு கண்டையா? டவுல் போயிட்டு இருக்கியா? முருகா என்ன பிடிக்கலையா? அண்ணே அதை திறனே.
நான் திறந்து இருக்கேன், அவன் கழட்டவே இல்லை.
முருகா எப்பயுமே எப்பயுமே இப்படி பிடிக்கணும்.
வாய்க்குல பிடிக்கிறீங்க.
விடுங்க, திறனே. இப்படி பிடிச்சா விழுகாது.
டேய் தொரடா, டேய் தொரடா, டேய்
உங்க வாய்க்குள்ள பிடிச்சா கலராதியா?
ஆ, இல்லைங்க.
ஆ அதில் மாட்டாதீங்க, சும்மா சுருக்க மாட்டே ஏற்றிட்டு விடுங்க. நீ நான் எழுத்துக்கிட்டே இருப்பேன், ரெண்டு நாள் போடுவல.
நிறையா.
மக்கா மக்கா நல்லா போடுங்க விஜய் முருகா.
இதுல இருந்து கடிக்குதா?
நம்ம விட்ட மீன் தான்டா.
இங்க நேதாஜி நல்லா இல்ல. அடா ஏனே அவனை ஒட்டியா? அது போயிருச்சு போ. ஏய் சிரி, இன்னைக்கு சிரிப்பு வருதா உங்களுக்கு எல்லாத்துக்கு? வீல விட்டுட்டு விட்டுட்டு. என்னையா?
கட்டடா கட்டடா.
ஏ அங்கே யாரியா? டபுள் டபுள் கண்டா சிரிப்பு வருது எல்லாத்துக்கும் மீனை விட்டுட்டு விட்டுட்டு. அன்னைக்கா வெளியே ஆகுது காலை. விஜய்க்கு தான் ரோஸ் கட்டை, முருகனுக்கு தான் ரோஸ் கட்டே அடிக்குது. ஆ நல்லா இல்லைண்ணே. பெரிய நல்லா போட்டு பெருங்கண்டை தான் டபுளாக கூட இருக்கும். அண்ணே தொங்குல பொண்ணு, தொங்குல பொண்ணு, ரெண்டுலையுமே தொங்குல பொண்ணு. கீழே பிடிங்க, இங்கே பிடிச்சிருங்க.
ம்
இங்கே இந்த முள்ளுல அடியில் பிடிச்சிருந்தோன்னா வந்துடும். இழுத்துறாம அடியில் பிடிச்சி கட்டுக்க. கீழே ஒட்டை பிடிச்சோம்னா கழட்ட முடியாது. ஆ பிடிச்சி அண்ணே அதை மட்டும் விரிச்சு பண்ணு. காலம் ஒரு
கரெக்டா?
ம் அப்படி பிடிச்சிக்க. அவன் மீன் தவறே தவாதியா
ஆமா, இன்னொன்று வருது. எங்க அது?
கலண்டுருச்சு சின்ன கண்ணு.
அங்க தாமரை இந்த தலைமையில்
ம் விடுங்க விடுங்க விழுந்துரும்.
இதுதாங்க என் கையை கழிச்சு.
ஏ அண்ணே கடிச்சதுண்ணே, உனக்கு மாட்டிக்கிச்சுண்ணே. பாத்தியா அந்த செத்தையை ஆட்டினதை பத்தியா?
போடணும்.
தொங்குலு போட்டா
அடா
விஜய் ஆழத்தை கம்மியாக நிற்கிங்க இந்த வாட்டி.
ஆ
ஆழத்தை மேலே ஏறிச்சு கண்டு வரான். வெயில் அடிக்கல,
மேல கீழே வருமோ?
மே மேலே வந்துடும். ஏ ப்ரோ என்ன சின்ன சின்னதாக அடிச்சிட்டு இருக்கீங்க?
இப்படிதான்டா உனக்கு இருக்கு. சொல்றத பாரு, உள்ள இருந்து நம்ம தானே கடிக்க சொல்றோம்.
ஏ ப்ரோ இழுத்துட்டு ப்ரோ அண்ணே அதை ஒழுங்கா கூசா. ஆ சுருக்க ஆ அப்படி இழுத்துட்டு.
ஆ விஜய்க்கு தான் நல்லா கடி. பார்த்துங்க, முள்ளுல கையில விட்டுறாம. உட்கால் என்ன அது குச்சி வளையுது? டவுலு
நீ அங்க டேய், இவன்ட்ட பெரிய முளை கொடுக்க வேண்டியதானே?
பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சிரியா? என்ன ஆச்சு? ரெண்டு தீச்சா?
தூண்டில போட்டாங்க.
இரி அரி அரியா, அதை கொடுங்க. இங்கே வர, இங்கே வந்து வாங்கிட்டு போகுது வராங்க. என்ன சட்டையை கழட்டியாச்சா?
ஆனா அங்க இருந்து சுண்டி சுண்டி இழுத்தாந்தனே, சுண்டி சுண்டி இழுக்க குச்சி வெயிட் ஆயிருச்சு.
ஆ ரொம்ப வளையுதுல அமௌண்ட்டு. அண்ணே போன ஏதாச்சும் நின்று அசால்ட்டு திருற மீன் பிடிச்ச போமானவா?
ஆ போதும்யா.
அப்படியே பண்ணு மகனே. ஏ காலி ரோசனே என்னையா பண்ற?
இந்தா ஆடா பெருசுனே.
விட்டல. ஆ கழட்டினேன் கழட்டினேன் கழட்டினேன். அதை விட்டுறக்கூடாது. என்ன ஒருத்தர் வந்து வந்து புதுசாக வந்துட்டு வர்றாரு. ஏ என்னையா என்ன ஒரு வித்தியாசம் போட்டு எடுத்துக்கிறீங்க?
அண்ணன் என் பின்னாடி நின்று இழுத்தாரா?
அண்ணே பார்த்து மட்டும் போடுனே.
பின்னாடி பாக்குறேன்.
அண்ணே நீ தொங்குலயே போட மாட்டேங்கிறேன், ஏன்னா இப்படி பண்ற? தொங்குடிச்சு போட்டேன் பெருங்கண்ட வரும். சும்மா என்ன தொக்குன? இங்க பாரு விஜய்க்கு பாரு, முருகனுக்கு. என்ன முருகா? முருகா ப்ரோ ப்ரோ அண்ணே புண்ணே, அந்த கட்டை புண்ணே புண்ணே அணைச்சு புண்ணே.
போறோம் அப்படியே மாதிரி ரொம்ப செய்யாது அதுவா மாதிரி.
போட்டே போட்டே.
பிடிச்சியா? எடு எடு எடுத்துட்டு அவர் எடுத்து கொடுப்பாரு. வாய அப்படியோ உள்ள உள்ள வரல விடுங்க.
ஏய் வருது அந்த கண்டை.
ரெண்டையா பிடிச்சாச்சு.
தண்ணி தட்ட விடாதா? தண்ணியில தட்ட விடா.
கையில டக்குன்னு கையில பிடிச்சிருன்னு நரம்ப. அண்ணா இழுத்துண்ணே மகனே இழுத்துண்ணே. ஆ மீன் போய் இங்க இருக்காரு மீன் போய். ஆ புழுவா? நல்ல கண்டையா தானே அடிக்குதானே?
இங்கே சிலை போட போறேன்.
பிடிச்சதா?
ஆ
ஆஹா நல்ல கண்டை நானா நேத்தாச்சுனே அருமையான கண்டையா அடிக்குது.
ம்.
புழு பூரா சாகு
புழு அவ்வளோதான் வந்துட்டீங்களா? இந்த புழுக்கு மீன் பிடிச்சா சரியா இருக்கும். மகா ப்ரோ ஏத்தி இங்கிட்டு ஏத்தி போடு ப்ரோ. ஏனே பிடிக்கவா? இருண்ணே இருண்ணே சொல்லுண்ணே.
ஆ புரியாது புரியாது.
முடியும்னு சொன்னா பிடிக்க போறேன். இதெல்லாம் இருக்கு, எல்லாம் ஏத்துக்கு. அண்ணே காத்து அடிக்கலண்ணே, காத்துக்கு ஏறி தண்ணி நிறையா வந்து தள்ளி வரும். ஓக்கா அவங்க போ ப்ரோ. தம்பி டென்ஷன் ஆயிரும் ப்ரோ.
நல்லா கடிக்கிறானே கொண்டு அவங்க கூட்டி போயிடான் அப்படிங்கிறான்.
இப்படி இப்படியா மண்டே இப்படியா உள்ள மண்டே உள்ள விட்டா கிடையாது, வெறியா போகும்.
மண்டையவா?
ம் அப்பதான் கையில கொத்தாது. ஆ சரி மாட்டி விடுங்க, நல்லா ஏத்தி விடுங்க.
நீ கை கொஞ்ச நேரத்துல
ஏ ப்ரோ நீ என்ன ப்ரோ மேலே ஏத்தி விட்டுறாது ப்ரோ.
எடுக்க எடுக்க போடு.
ஒரு ஆள் எடுக்க வர. ஏய் என்ன நீ போனே, என்னண்ணே மீன் பிடிக்கிற நீ? அட ஓயா நீ என்னையா?
நேராம கடிச்சிருக்கிறேன். என்னண்ணே கொண்டு வரே.
இது ப்ரோ கழட்டினே கழட்டினே மஞ்ச கண்டனே.
பத்து நிமிஷம் ஆயிடுமா?
எடுக்கலாம் என்ன எடுக்கலாம். மீன் எங்கிட்ட ஆட்டாச்சி மீன்.
கையெல்லாம் சீட்டு
இவங்களுக்கெல்லாம் போனஸ் இருக்கு.
பாரு கையெல்லாம் போட்டு குழப்பி.
ஆ உங்களுக்கு வீடியோ போடு.
ஒரே நிமிஷத்துல பாருங்க எத்தனை வேண்டாம், ஒரு நிமிஷம் கூட நான் ஆகல, முப்பத்தஞ்சு செகண்ட் தான். மறக்காம சொல்லலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விளக்கணு. அவங்க தண்ணி வெளியில போகாத பாப்பா.
உக்காளி பறந்துகிட்டுல வருது.
அது உள்ள வச்சு உள்ள வச்சு அதுவா?
போயிருச்சா? உங்களுதேன் ரோஸ் கண்டை தான் வேகமா இழுப்பா ரோஸ் கண்டை. இங்க பாரு நேத்து வச்சு. ஆஹா, ரன் மிஷின் மாதிரி போடணும் தர தரன்னு. இங்க ஒரு ஆள் புதுசால போற. அட என்னையா
சும்மா சும்மே
ப்ரோ, தண்ணியில விடாத ப்ரோ, நரம்பு எடுத்துட்டியாக்க.
இல்ல இல்ல.
முருகா நீ ஆளை தேத்து முருகா.
ஏய் தூண்டில் எத்தி போடுறா, ஆழத்துல நான் எத்தி போடுறா.
ஏஸ்கால் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா வேணுங்க அண்ணே. ஆழம்ண்ணே அது. அந்த கயிறை எங்கே போட்டிருக்காங்க இந்த நம்மாள்? நானே ஒரு சாக்கில் கொட்டிக்கிறோன்னு.